குரு பகவான அதிபதியாக கொண்டிருக்கும் தனுசு ராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே மாறுபட்ட கோணத்தில் அணுகுமுறை செய்வீங்க. அதே போல எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே தொடர்ந்து போராடினா மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். இந்த தனுசு ராசியில் வந்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. மூலம், பூராடம், உத்திரம். இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே குருவை அதிபதியா கொண்டவங்க. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? சாதகமா ஏதாவது நடக்குமா, இல்ல பாதகமா இருக்கக்கூடிய விஷயத்துல இருந்து நீங்க தப்பிக்க என்ன பண்ணணும், சாதகமான வாய்ப்புகளை பெற நீங்க என்ன பண்ணணும்? இவ்வளவு நாள் கஷ்டம் கஷ்டம்னு பட்டாச்சு, புது வருஷம் வந்து நமக்கு நன்மை உண்டாகுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க தனுசு ராசி அன்பர்கள். உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையும், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனகாரகன் குருவின் ராசியில நீங்க பிறந்திருக்கிறதுனாலயோ என்னவோ பணத்தின் பின்னாடி நீங்க ஓட மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு பணத்தை விடவே மனம் தான் பெரிது அப்படின்றத நினைக்கக்கூடிய நபர்கள் தனுசு ராசி அன்பர்கள். நட்புக்கும் குணத்துக்கும் மட்டும்தாங்க உங்ககிட்ட மரியாதையா இருக்கும். ரொம்ப பெரிய பணக்காரா இருந்தா கூட உங்களை ஒரு சின்ன அளவுல அவமானமோ அவமதிப்போ செஞ்சுட்டாங்கன்னா அவங்கள ஒரு பொருட்டா நீங்க நினைக்கவே மாட்டீங்க, அதே போல மதிக்கவும் மாட்டீங்க. ஆனா ஒரு உங்களோட நண்பர் ரொம்ப ஒரு சின்ன விஷயத்த செஞ்சா கூட சரி, அதை ரொம்ப பெரிய விஷயமா எடுத்துட்டு ஒரு நாள் ஃபுல்லா கூட அந்த விஷயத்தையே திரும்பி திரும்பி பேசிட்டு இருப்பீங்க. நட்புக்கு மட்டும்தான் முதல் மரியாதை உங்ககிட்ட கிடைக்கும். அதே போல ஒரு நபர் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருச்சுன்னா அவங்களுக்காக எந்த ஒரு செயலையுமே தயங்காம செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. இவ்வளவு சிறப்பான குணம் கொண்டிருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகள் தீர செவ்வாய் கிழமையில முருகன் வழிபாடு செய்யறது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் புகழையும் கொடுக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் சரவண பவ முருகா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகப்பெருமானின் அருளால் தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் உங்களுக்காக பண்ணிக்கிறோம். இந்த சித்திரை மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, குடும்பத்துல ஓரளவுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து மனசுரிச்சு போறது நல்லது. சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். குடும்ப தேவைகள் அப்படிங்கிறது பூர்த்தியாகும். அடுத்தடுத்து தொடர்ந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து மனம் நிம்மதியடையும். காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். அதே போல தாமதங்களும் விலகும். காரியங்கள் அனைத்தும் அனுகூலமான பயனை முருகன் அருளால் உண்டாக்கி கொடுக்கும். உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டவங்களுமே அவங்களோட தவறா புரிஞ்சுக்கிட்டதை உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு பேசுவாங்க. சகோதரர் வகையில் அனுகூலம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும்.
உங்கள் முயற்சிகளுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை ஆதரவா இருப்பாங்க. ஆனாலும் உறவினர் வகையில் சில பிரச்சனைகள் வரலாம். அதனால பொறுமையா இருங்க. மாத பிற்பகுதியில் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி உங்களுக்கு வந்து சேரும். சிலருக்கெல்லாம் பழைய வாகனத்தை மாத்திட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமையும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைப்பதற்கு நீங்க கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டியதா இருக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல நிதானம் கொஞ்சம் தேவைப்படுது. புதிய முதலீடுகளை பெரிய அளவில் செய்யறதை மட்டும் தவிர்த்தா ரொம்பவுமே நல்லது. போட்டியாளர்கள் தொல்லை ஏற்படக்கூடும், கவனமா இருக்கணும். பெண்கள் மகிழ்ச்சியோடு காணப்படுவீங்க. வீட்டு வேலைகள்ல கணவர் மற்றும் பிள்ளைகளின் உதவி உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். பெற்றோர் வீட்டில் இருந்து எதிர்பார்த்து வந்த ஒரு காரியம் உங்களுக்கு இந்த மாதம் அனுகூலமான பயனை பெற்றுக் கொடுக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு. இப்போ தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திரம், உத்திராடம் உங்க மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே விரிவா பார்க்கலாம் என்ன சிறப்பான யோகம் இருக்கு அப்படிங்கறது. தர்ம சிந்தனையோடு மற்றவங்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவங்க தனுசு ராசி அன்பர்கள். அந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரக்காரங்க தெய்வீக சிந்தனையோடு பிறருக்கு வழிகாட்டக்கூடியவங்க தான். உங்களுக்கு பிறந்திருக்கும் சித்திரை மாதம் மிகவும் ஒரு நன்மையான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் மே பதினொன்னு வரைக்கும் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சு அவருடைய பார்வைகளை பத்து மற்றும் பனிரெண்டு இரண்டாம் இடங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கிறார். இதன் மூலம் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் காணாமல் போகும். சிலரெல்லாம் புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பும் இப்போ அமையும். பணியாளர்களுக்கு உங்களோட நிலையில நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சுப செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினர் இருக்கக்கூடியவங்களோட தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்வீங்க. பணவரவு சீரா இருக்கும். ஏப்ரல் இருபத்தி ஆறு வரைக்குமே கேது பகவான் ஜீவன ஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் பொழுது இந்த ஏற்றுமதி இறக்குமதி வர்த்தகம் சிறப்பாக நடக்கும். வெளிநாடு செல்வதற்கு நீங்க மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வார். கணவன் மனைவிக்குள் ஒரு இணக்கமான நிலை வரும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறக்கூடிய யோகம் இருக்கு. மாணவர்களுக்கு படிப்புல எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டாகும். எட்டாம் இடத்தில் செவ்வாய் மறையும் பொழுது விவசாயிகள் கொஞ்சம் கவனமா செயல்படணும். இடம், வீடு வாங்குறது, விற்கிறது போன்ற முயற்சிகளை ஈடுபட்டிருக்கவங்க அதனோட மூல பத்திரத்தை முழுமையா பார்த்து படிச்சு பார்த்துட்டு சரியா இருக்கா அப்படிங்கிறதுக்கு பிறகு முடிவெடுக்கிறது நல்லது. அவசர வேலைகளை முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதத்துல நீங்க தவிர்ப்பது மிகவும் யோகமானதா இருக்கும். மேலும் பிரச்சனைகள் தீர பரிகாரமா நீங்க செல்வ கணபதியை வழிபட்டு வருவதன் மூலம் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே உறுதியா செயல்பட்டு வரக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் மிகவும் நன்மை நிறைந்த மாதம். கடந்த ஒன்றரை வருடமா சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் உங்களுக்கு நிறைய சங்கடங்களை ஏற்படுத்தியிருப்பார். ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் முயற்சி சாணத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். இந்த கேது பகவான் சாரி ராகு பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு பல பின்னடைவை கடந்த காலத்துல கொடுத்துருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றம் தான். நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க. தடைபட்டிருந்த முயற்சிகள் அனைத்தும் இனி வரக்கூடிய காலங்கள்ல வெற்றியடையும் வாய்ப்பை கொடுக்கும். பணியாளர்களுக்கு இழுபறியா இருந்து வந்த பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். கடந்த கால நெருக்கடி விலகும். உங்களை பத்தி குறை பேசினவங்களுமே தேடி வந்து உங்களை பாராட்டுவாங்க. செல்வாக்கு உயரும். மனதுல தன்னம்பிக்கை வரும். மூன்றாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சியாக சஞ்சாரம் செய்யறதுனால உறுதியான செயல்பாடு உங்களிடம் உண்டாகும். தொழில் வியாபாரம் லாபம் அடையும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வேலை கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். குடும்பம் பத்தின அக்கறை அதிகரிக்கும். நான்காம் இடத்தில் உச்சமான சுக்கிரனால பொன்பொருள் சேர்க்கை வரும். சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க. குடும்பத்தில் நிம்மதியான நிலை வரும். பிள்ளைகளுக்காக எடுக்கும் முயற்சி வெற்றி அடையும். எதிர்ப்பு, நோய் நொடி இந்த மாதிரி இருந்த நிலை மாறும். ஏப்ரல் முப்பது வரைக்குமே புதனும் சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய இடம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியை கொடுக்கும். எதிர்பார்த்த பணம் உண்டாகும். சிலர் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவீங்க. மாணவர்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்வீங்க. உங்களுக்கு பிரச்சனைகள் தீர குரு பகவான் வழிபாட்டை செய்து வருவதன் மூலம் நன்மை உண்டாகும். உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்ட உங்களுக்கு லட்சிய நோக்கத்தோடு வாழ்ந்து வரக்கூடியவங்க தான் நீங்க. உங்களுக்குமே சித்திரை மாதம் யோகம் நிறைந்த ஒரு மாதம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சமடைந்துள்ள நிலையில் குடும்பத்தின் மீது அக்கறை உங்களுக்கு அதிகரிக்கும். சூரிய பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இப்போ உங்களுக்கு உச்சம் அடைஞ்சிருக்கார். பிள்ளைகள் பத்தின சிந்தனை உண்டாகும். அவர்களுடைய எதிர்கால வளர்ச்சி நோக்கில் உங்கள் செயல்பாடு இருக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்கள் செயல்களை எல்லாமே லாபமாக்கி கொடுப்பார். தொடர்ந்து ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் ராகுவும் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால போட்டி போட்டுக்கிட்டு உங்களோட அனைத்து முயற்சிகளையுமே நீங்க முடிச்சு காட்ட போறீங்க. தயங்கி தயங்கி செயல்பட்ட நிலை இனி மாறும். எடுத்த முடிவுல உறுதியா இருப்பீங்க. அதுலயும் வெற்றி பெறுவீங்க. பணியாளர்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்கள், எதிர்பார்த்த உயர்வுகள், இடமாற்றங்கள் இது எல்லாமே கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். சிலர் எல்லாம் வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய யோகமும் அமையும். புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சி வெற்றியடையும் யோகத்தை கொடுக்கும். ஆனாலும் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது வாங்கும் இடம் பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு முதலீட நிலத்துல போடுறது நல்லதா இருக்கும். விவசாயிகள் இந்த காலகட்டத்தில் கவனமா செயல்பட வேண்டிய நிலை. உடல்நிலையில சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட்டாலுமே அதிலிருந்து குணமடையக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மாணவர்களுக்கு உங்களோட நிலைமையிலுமே நல்ல ஒரு உயர்வு வரும். கணவன் மனைவிக்குள் இணக்கமான சூழ்நிலை வரும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
உங்களுக்கு உண்டாகக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தீர பரிகாரமா அதிகாலையில் சூரிய பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மை உண்டாகும். பொதுவாகவே இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரங்களுமே இந்த வழிபாடை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்க முடியும். தினமும் சூரிய நமஸ்காரம் உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே.